நம்ம விஜயை பார்க்கறதுக்காக இப்போ போதும் பொன் கிளம்பி ஓடி ஓடி வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி மல்லியை நம்ம போதும் பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கூட இருக்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போதும் பொண்ணுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. போதும் பொண்ணுக்கு எப்படி இங்கே நடந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸோடு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இங்கே வந்திருக்காங்க. அதாவது விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியோட சாம்ராஜ்யம் தான் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அடித்து துரத்தின விஷயம் இது எல்லாமே கேள்விப்பட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லியோட வீட்டுக்கு, அதாவது அவங்க இருக்கிற வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம விஜய் கிட்ட என்ன பாச்சு, ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு, அந்த ராஜேஸ்வரியை முதல்லயே நம்பாதன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னோட சொந்த அக்கா என்னை இப்படி ஏமாற்றுவாங்க, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலையை அடிச்சுக்கிட்டு பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி சப்போர்ட்டுக்கு இருக்காங்க இல்லையா, அதாவது பணத்துக்காக இருக்கிறவங்க சில பேர், பணமே இல்லை சொத்தும் இல்லை அப்படின்னும் போது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருக்காங்க அப்படின்னா மல்லிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி சொல்கிறாங்க விஜய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறதுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.